அடுத்ததாக தொடர்ந்து உரைகளே கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி, என்ன சொன்ன மாதிரி ஒரு பாடல், மழை வேண்டி பாடப்படும் பாடல், கும்மி பாட்டு வகையில் அமையப்பெற்ற ஒரு பாடல். இந்த பாடலையும் எழுதியவர்கள் இந்த நூல்களின் இன்றைய விழாவில் அறிமுகம் காணும் நூல்களின் ஆசிரியர் மௌலானா அவர்கள். இப்பாடலில் தமிழின் அழகும் வார்த்தைகளின் செறிவும் செவிக்கும் சிந்தைக்கும் நிச்சயமாக இனிமை சேர்க்கும். அந்த பாடலை பாட நாம் இங்கே அழைப்பது தேசிய பல்கலைக்கழகத்தின் இளங்கலை மாணவர் சகோதரர் முகமது மாதிஹ் அவர்களோடு சேர்ந்து சகோதரர் ஜைன் அலி ஜைன் அலி அவர்களையும் அன்போடு அழைக்கின்றேன்.
இருண்ட மேக கூட்டம் நீ திரண்டு இருண்டே என் திசையும் வறண்ட சிருஷ்டியாமழைக்க வந்து வந்து கூடிடுவாய்.
இருண்ட மேக கூட்டம் நீ இருண்டே என் திசையும் வறண்ட சிருஷ்டியாமழைக்க வந்து வந்து கூடிடுவாய்.
இரண்டு எரிந்து காலும் எரிகதிரே பரிந்துன் கதிரை மறைத்திடுவாய். கரிந்த தழைகள் தலை உயர்த்த கருணை காட்டி சென்றிடுவாய். இருண்டிருண்ட மேகம் நீ திரண்டு திரண்டு விண் முழுதும் பறந்து பறந்து கதிரவனின் சுரந்தனை நீக்கி மறைத்திடுவாய். இருண்ட மேக கூட்டம் நீ திரண்டிருண்டே என் திசையும்
வறண்ட சிருஷ்டியாமழைக்க வந்து வந்து கூடிடுவாய்.
காற்றே கார்முகிற் கூட்டங்களை கனமும் ஈங்கண் கொணர்ந்திடுவாய். தோற்றும் கொடிய கனலதனை தோன்றாதிருக்க செய்திடுவாய். இடியுடன் மின்னல் இருள் கொண்ட அடைமழை சோவென பொழிந்திடுவாய். மடை திறந்தென்ன ஆறுகளும் வாவியும் வழிந்திட பொழிந்திடுவாய்.
இருண்ட மேக கூட்டம் நீ திரண்டே திசையும் வறண்ட சிருஷ்டியாமழைக்க வந்து வந்து கூடிடுவாய்.
திரண்டு வற்றிய வாறுகள் பெருக்கெடுக்க அற்ற குளங்கள் வழிந்தோட மற்றுல கேணிக நீர் மல்க மழையே சோவென பொழிந்திடுவாய். வயநிலமெல்லாம் நீரோட வற்றிய கேணிகள் வழிந்தோட கயன் மீன் குஞ்சுடன் நிறைந்தோட கருமுகில் பெருமழை பொழிந்திடுவாய்.
இருண்ட மேக கூட்டம் நீ திரண்டு இருண்டே எண்டிசையும் வறண்ட சிருஷ்டியாமழைக்க வந்து வந்து கூடிடுவாய்.
துயில் கொள் எழிலார் மயிலாட குயிலினம் கூவென இசை பாட மயல் கொள் மாவினம் பாய்ந்தோட வயநிலத்தே மழை பொழிந்திடுவாய். எரிந்து நிலமும் பிளந்ததுவே கரிந்து மரங்கள் விழுந்தனவே விரிந்து புழுதி பறந்ததுவே பரிந்து மழை நீ பொழிவாயே.
இருண்ட மேக கூட்டம் நீ திரண்டு இருண்டே எண்டிசையும் வறண்ட சிருஷ்டியாமழைக்க வந்து வந்து வாய்.
கூடிடுவாய். எரிகணர் காற்று மேல் வீச விரியழற் காணல் மேலோட கரிக்கும் கதிரே நீ இறங்கி கனமே நீ மழை பொழிவாயே. சோவென மழையே பொழிந்திடுவாய் சுவை தரு நீரை தந்திடுவாய். பாவிடும் கொடிய சுரநீக்கி பஞ்சம் நீங்கிட மழை பொழிவாய்.
இருண்ட மேக கூட்டம் நீ திரண்டு இருண்ட எண்டிசையும் வறண்ட சிருஷ்டியாமழைக்க வந்து வந்து கூடிடுவாய். வந்து வந்து
கூடிடுவாய்.
நன்றி. அந்த அழகிய வரிகள் நிறைந்த அந்த பாடலை அருமையாக பாடிச் சென்ற முகமது மாதிஹ் ஜைன் அலி அவர்களுக்கு மீண்டும் நன்றி.